துவா எனும் தாயத்து தொங்க விடுவது இணை வைத்தலா எனும் தலைப்பிலே யூடியூப் தளம் ஒன்றில் ஆலிம் ஒருவருடைய ஏறக்குறைய ஐந்து நிமிடம் கொண்ட பதிவு இடப்பட்டிருக்கின்றது. தாயத்து தொங்க விடுவது ஷிர்க் என கூறுகின்ற ஒரு ஆலிமுக்கு பதிலளிக்கின்ற இந்த ஆலிம், நபி தோழர்கள் தாயத்து தொங்க விட்டிருக்கின்றார்கள், குர்ஆனை கட்டி தொங்க விடுமாறு ஏவி இருக்கின்றார்கள், எனவே தாயத்து தொங்க விடுவது ஷிர்க் கிடையாது என்று இந்த ஆலிம் கூறுகின்றார். இந்த பதிவை முன்வைத்து இந்த ஆலிம் கூறுவது சரியானதா என்பதே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். வஹியிலிருந்து இஸ்லாமிய தீர்ப்புகளை அறிந்து அதனை பின்பற்ற விரும்புகின்ற பொதுமக்களுக்கு மிகச் சுருக்கமான தெளிவான பதில். மார்க்க விடயங்களிலே சர்ச்சை ஏற்படுகின்ற போது அல்லாஹ்வின் பாலும் தூதரின் பாலும் திருப்புங்கள் என அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் தாயத்து தொங்க விடுவது இணை வைத்தலை ஏற்படுத்தும் என்று ஒரு சில இமாம்கள் கூறுகின்றார்கள். மற்றொரு சிலரோ தாயத்தை தாராளமாக தொங்கவிடலாம், அது அனுமதிக்கப்பட்டது என கூறுகின்றார்கள். இந்த சர்ச்சையில் அல்லாஹ்வின் தூதர் என்ன கூறுகின்றார்கள்? முஸ்னத் அஹ்மதிலே பதினேழாயிரத்தி நானூத்தி இருபத்தி இரண்டு என எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே இலக்கமிடப்பட்டுள்ளது. அருமையான நேர்வழி நடந்து சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒவ்வொருவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு ஹதீஸ் காணப்படுகின்றது. தாயத்து தொங்க விடுவது ஷிர்கானதா அல்லது அனுமதிக்கப்பட்டதா என்பதற்கு நேரடியான பதில் இருக்கின்றது. நபியும் நபி தோழர்களும் எந்த இஸ்லாத்தை எப்படி பின்பற்றினார்கள் என்ற அடிப்படை தெளிவும் இந்த ஹதீஸிலே இருக்கின்றது. இதிலே ஒரு ஆலிம் கூறுகின்ற தாயத்து தொங்க விடுவது இணை வைத்தலாகும் என்று ஒருவர் கூறியது அப்படியே இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் தாயத்து தொங்க விடுகின்றாரோ துவா கட்டுகின்றாரோ அவர் இணை வைத்து விட்டார் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக தெளிவாக தீர்ப்பு வழங்குகின்றார்கள். ஹசன் தரத்திலே இந்த ஹதீஸ் இருக்கின்றது.
எனவே முதலாவது தெளிவான தீர்ப்பு, தாயத்து தொங்க விடுவதென்பது அதனை செய்யக்கூடியவர் இணை வைத்து விட்டார் என்று நபி அவர்களே தீர்ப்பு வழங்கி விட்டார்கள். நபி அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியதன் பிறகு அதில் மாற்று கருத்து கூறுகின்ற உரிமை சஹாபாக்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு கிடையாது. எனவே தாயத்து தொங்க விடுவது இணை வைத்தல் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போது இந்த ஹதீஸ் நபி அவர்கள் வெறுமனே தாயத்து தொங்க விடுவது இணை வைத்தல் என்று கூறிவிட்டு அந்த இணை வைத்தலை செய்கின்ற அத்தனை பேரையும் நேர்வழி அடைந்த முஸ்லிம்களாக ஏற்றுக்கொண்டார்களா என்ற கேள்வியும் இங்கே இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு சில சஹாபாக்கள் தாயத்து தொங்க விட்டதை கொண்டு அல்லது அது ஆகுமானது என கூறியதை கொண்டு சஹாபாக்கள் இணை வைக்க மாட்டார்கள், ஆகவே தாயத்து தொங்க விடுவது குற்றம் கிடையாது என புரிந்து கொள்வது சரியானதா என்பது பற்றி இப்போது தெளிவுபடுத்துகின்றோம். நபி அவர்களோடு நபி தோழர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே நீங்கள் நல்லவர்கள்தான், உங்களிடம் ஷிர்க் இல்லை என்றால் என்று ஒரு யூத ஆலிம் வந்து கூறுகின்றார். என்னுடைய சஹாபாக்கள் இணை வைக்க மாட்டார்கள் என்று நபி அவர்கள் பதில் கூறினார்களா? எம்மிடம் நீங்கள் காணுகின்ற அந்த ஷிர்க் என்ன என்று நபி அவர்கள் விளக்கம் கேட்டார்கள். இதுதான் ஒரு ஒரு உண்மையான முஸ்லிமுடைய அடிப்படை அடையாளம். ஷிர்க் செய்வதில்லை என்பது நபியினதும் நபி தோழர்களினதும் கொள்கை. ஆனால் தெரியாமல் சில விடயங்கள் நடந்திருக்கின்றன. அதனை திருத்த விரும்பிய அல்லாஹ் ஒரு யூத ஆலிமை கொண்டு திருத்தினான். கஅபாவின் மீது நீங்கள் சத்தியம் செய்கின்றீர்களே என்று நபி நபி தோழர்களிடம் இருந்த ஷிர்கை யூத ஆலிம் சுட்டிக்காட்டினார். உடனே நபி அவர்கள் நீங்கள் யூதர்கள் என்பதால் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறவும் இல்லை, எனது நபித்தோழர்கள் ஷிர்க் செய்ய மாட்டார்கள், அது சரியானதுதான் என்று அடம்பிடிக்கவும் இல்லை. நபி தோழர்களை பார்த்து இதன் பிறகு ரப்பில் கஅபா, கஅபாவின் ரப்பின் மீது சத்தியமாக என அதனை திருத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் வழிகாட்டினார்கள். எனவே நபி தோழர் ஒருவர் தங்களை அறியாமல் ஒரு சில வேளை இந்த ஹதீஸ் கிடைக்காமல் அவர்கள் தாயத்து தொங்க விட்டார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ்விடம் பதில் சொல்வதற்கு நியாயமான காரணம் அவர்களிடம் இருக்கின்றது. நபியுடைய ஹதீஸை கூறியதன் பிறகும் நபித்தோழர் இப்படி செய்தார் என ஹதீஸை மறுப்பது நிச்சயமாக நேர்வழி கிடையாது. இவ்வாறு நபித்தோழர்கள் அது ஆகுமானது என கூறினாலும் ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் இதனைத்தான் கூறினார்களா? நபித்தோழருடைய வார்த்தை நபியுடைய கூற்றிற்கு முரண்படும் போது எதனை எடுப்பது? ஒட்டுமொத்தத்தில் குர்ஆன் சுன்னா என்ற வஹியை பின்பற்றுவது மட்டுமே நேர்வழியாகும். சஹாபாக்களும் இதே போன்றுதான் நம்பினார்கள். குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான கூற்றுகளை சஹாபாக்கள் கூறினால் எவ்வளவு பெரிய சஹாபியாக இருந்தாலும் அந்த சஹாபியுடைய கூற்றை எடுப்பது நபி தோழர்களுடைய வழிமுறை கிடையாது. குர்ஆன் சுன்னாவைத்தான் எடுத்தார்கள். தயம்மம் என்பதை மறந்துவிட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீர் இல்லாவிட்டால் தொழக்கூடாது என்ற சட்டத்தை கூட கூறினார்கள். ஆனால் ஏனைய சஹாபாக்கள் நபி அவர்கள் கற்றுத்தந்த தயம்மம் செய்கின்ற முறையை கொண்டு அவர் தயம்மம் செய்து தொழ வேண்டும் என்பதைத்தான் ஏற்றார்கள். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், தாயத்து தொங்க விடுவது யார் அதனை செய்கின்றாரோ அவர் இணை வைத்து விட்டார் என்பது சஹீஹான ஹதீஸில் உள்ள தீர்ப்பாகும். யாராவது தெரியாமல் இதனை செய்து கொண்டிருந்தால் தங்களை திருத்த வேண்டும். அது ஆகுமானது என சொந்த கருத்தை கூறியவர்கள் நபியுடைய வஹி மூலமான தீர்ப்பை கேட்டதன் பிறகு தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். தெரியாமல் செய்த இணை வைக்கும் காரியங்களை சஹாபாக்கள் திருத்தினார்களே ஒழிய, சஹாபாக்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அது எந்த விதத்திலும் ஷிர்காக இருக்க மாட்டாது என்று அல்லாஹ் சொல்லவும் இல்லை, அல்லாஹுடைய நபி அவர்கள் சொல்லவும் இல்லை, அந்த சஹாபாக்கள் கூட அப்படி சொல்லவில்லை. அதே நேரத்தில் ஷிர்கை செய்யக்கூடியவர்களை நபி அவர்கள் நேர்வழி பெற்ற முஸ்லிம்களாக ஏற்றுக்கொண்டார்களா என்பதையும் கவனிக்க வேண்டும். தாயத்து தொங்க விடுவது ஷிர்க் என கூறிவிட்டால் மட்டும் போதாது. இந்த ஹதீஸிலே நபி அவர்களிடம் இஸ்லாத்தை ஏற்பதற்காக பத்து நபர்கள் கொண்ட ஒரு குழுவினர் வருகின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்பதற்கு நபியோடு இணைந்து கொள்வதை அறிவிப்பதற்கு அவர்களிடமிருந்து பைஆ என்ற உடன்படிக்கையை நபி அவர்கள் எடுத்தார்கள். இதுதான் இஸ்லாம் ஆகும். ஒரு இமாம் இருந்து சுவனம் செல்லுவதற்காக அந்த இமாமோடு நேர்வழியிலே இணைகின்றவர்கள் இஸ்லாம் என்ற நேர்வழியை ஏற்பதற்கு அவர்கள் உடன்படிக்கை பைஆ செய்ய வேண்டும். அவ்வாறு பையத் செய்கின்ற போது யாரிலெல்லாம் ஷிர்க் இருக்கின்றதோ அந்த ஷிர்கில் இருந்து விடுபட்டு அவர்கள் பையத்து செய்ய வேண்டும். இப்படி பத்து பேர் வந்து பையத் செய்ய வந்தவர்களிலே ஒருவரிலே ஷிர்க் இருந்தது, தாயத்து தொங்க விட்டிருந்தார். எனவே நபி அவர்கள் அவரிடமிருந்து இஸ்லாத்திற்காக பையத் எடுக்கவில்லை, அவரை விட்டு விட்டார்கள். காரணம் கேட்டபோது அவர் தாயத்து தொங்க விட்டிருக்கின்றார் என்று கூறினார்கள். உடனே அந்த மனிதர் தன்னை திருத்திய போது மட்டும்தான் அந்த மனிதரிடமிருந்து இஸ்லாத்திற்காக பையத் எடுத்தார்கள். எனவே ஷிர்க் செய்கின்றவர்கள் நேர்வழி பெற்ற முஸ்லிம் கூட்டத்திலே இருக்க முடியாது. முஸ்லிம்கள் என்பவர்கள் ஒரு இமாமின் கீழ் வகியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த ஹதீஸ் கூறுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் தாயத் தொங்க விடுவது ஷிர்க் என்பது வகி மூலமான தீர்ப்பாகும், அதுவே சரியானதாகும்.